வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூரிலிருந்து வந்த சத்திய வாக்கு இது வல்லவா? என் குழந்தையே, உன் அப்பன் என்று சொல்வது போல இந்த வண்ணத்தில் உடையணிந்து ஒருவர் உன் எதிரில் வருகிறார் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த கந்தனால் பேரதிசயம் நடத்தப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியும். அப்பன் உனக்கு நான் செய்கிறேன் தருகிறேன் என்று சொன்னால் அதை எப்படி உன்னால் நம்ப முடியும்? எதற்கும் ஒரு ஆதாரம் வேண்டுமல்லவா? அந்த ஆதாரத்தை தான் உனக்கு நான் இதன் மூலமாக எடுத்துச் சொல்கின்றேன். இந்த வண்ணத்தில் ஒருவர் உடையணிந்து வருகிறார் என்றால் அந்த இடத்தில் நீ முடிவு செய்து கொள், அப்பன் முருகன் நம்மை தேடி வந்து விட்டார் என்று. அதிலும் குறிப்பாக இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்கு மட்டும் தானே தெரியும் இன்று கந்தன் நம்மை இது போன்ற ஒரு அடையாளத்தில் தேடி வருகிறார் என்று. திருச்செந்தூரில் எனக்கான கும்பாபிஷேகத்திற்குரிய ஆயத்தங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இந்த கந்தனுக்கு புரிந்துவிட்டது என்பதனை நீ உணர வேண்டும். அப்பன் முருகன் உனக்கு வேண்டிய விஷயங்கள் மட்டுமல்ல, உன் வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் சரியென்று எனக்கு தோன்றுகின்றதோ அதையெல்லாம் உறுதியாக உன் வாழ்க்கையாக்கி தர நான் துணிந்து விட்டேன். என் பிள்ளையே, நல்லது வேண்டும் என்று நீ எண்ணுவதை விட, உன் வாழ்க்கை எதுவாக வேண்டும் என்று நீ எண்ணுவதை விட, கந்தனின் அருளால் எதுவும் கிடைக்கட்டும் என்று நீ சொன்ன அந்த ஒற்றை வார்த்தைக்கான பலனை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்றேன். என் குழந்தையே, காரணமில்லாமல் எதுவும் நடக்காது. காரணமின்றி ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அது தெய்வத்தின் அருளால் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ இன்று செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலிலும் உன்னுடைய மனதை சரியாக வைத்திரு. உனக்கு வேண்டியது எல்லாம் நல்லதாக வேண்டும் என்று உன் கவனம் சரியாக இருக்கட்டும். நடக்கக்கூடிய நல்லதையெல்லாம் நீ உணர வேண்டும். தெளியக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் ஒரு விஷயத்தை நீ எதிர்கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான கவனத்தை கொண்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் முழுமையான மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, சரியானபடி உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல உன் அப்பன் நான் வந்து விட்டேன் அல்லவா? இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எதையும் என் குழந்தை எதிர்பார்த்து உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். நிறைவான எண்ணங்களும் தெளிவான சிந்தனைகளும் உனக்கு வர வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த கந்தன் உன் முன்னிலையில் நிற்கும் பொழுது உனக்கு நான் தரக்கூடிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு நிச்சயமாக கிடைக்கட்டும்.
தெளிவில்லாமல் எதையும் யோசிக்காதே. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஒரு நிமிடம் சற்று யோசித்துவிட்டு ஒரு முடிவை எடு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு முடிவையும் எடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ ஒருபோதும் தொலைத்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, நடப்பதை நீ சரியாக உணர வேண்டிய தருணம். இனி உனக்கு கிடைப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளைக்குள் ஏற்பட்ட எல்லா குழப்பங்களும் தீர வேண்டிய தருணம். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். என்னவாகும் என்று என் குழந்தை கலங்கினாயோ அதையெல்லாம் நீ உறுதியாக மனநிறைவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வந்திட்ட நேரத்தில் உனக்கு ஒரு உண்மையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நாம் சரியான பாதையில்தான் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நம் வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக சரியான திசையில்தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியான மாற்றங்களுக்கு இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுதும் தயார்படுத்தி விட்டது. நாம் வேண்டிய விஷயங்களை கொடுப்பதற்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் தயாராகிவிட்டது. விரும்பியது எல்லாம் விரும்பியபடி என்னாலும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொண்டும் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். மனது மகிழ்ச்சியோடு எதையும் எதிர்கொள்ள துணியும் பொழுது கந்தன் உன் கண்ணுக்கு நிச்சயமாக தெரிவேன். அப்பன் முருகன் நான் இருப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதுவரையிலும் இந்த வாழ்க்கை நம்மை அழைத்துச் செல்லும் என்று எண்ணி வாழாமல் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை நல்லபடியாக நம்மை அழைத்துச் செல்லும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழத் தொடங்கு. என் குழந்தையே, எதுவானாலும் அது உனக்கு பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இன்று உன்னை தேடி நான் வருகின்ற இந்த வேளை இனி உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கட்டும். கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்வதை விட இஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உனக்கான நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். எப்பொழுதும் நீ வேண்டியதையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொண்டு உனக்கான மன நிறைவோடு அதையெல்லாம் நீ உறுதியாக செய்து கொண்டே இரு. தடமாறிச் சென்று விடாத இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வருகிறது என்றால் அந்த இடத்தில் கந்தன் உன்னை காக்க முன்னே வந்து நிற்பான் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும்.
என் பிள்ளையே, அப்பனை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல உனக்கான சந்தோஷங்களை நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரோ உன் வாழ்க்கையில் எதையோ செய்கிறார்கள் என்று சொல்லி கலங்காதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ தெளிவாக எண். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் எதற்கும் கலங்காது. இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற உண்மைகளை எல்லாம் கண்டு நீ மயங்காதிரு. என் குழந்தையை, கந்தன் இன்று என்ன வண்ண உடையை சொல்லப் போகிறாரோ என்று யோசிக்கிறாயா? பச்சை வண்ணத்தில் யாரேனும் உனக்கு எதிரில் உடை அணிந்து வருகிறார் என்றால், அதிலும் குறிப்பாக கந்தனை தேடி வருகின்ற பிள்ளைகள் அணிகின்ற உடை அல்லவா? பச்சை வண்ணத்தில் என்னை விரதமிருந்து காண வருகின்ற என் பிள்ளைகளை கண்டாலும் போதும், அல்லது பச்சை நிறத்தை நீ கண்டாலே போதும், என் குழந்தை நிச்சயமாக இந்த கந்தன் உன்னை தேடி வந்து அருள் புரிய நினைக்கிறார் என்ற அர்த்தம். அது உனக்கே தெரியும். குறிப்பிட்டு அந்த பச்சை வண்ணம் உன் கண்களை கவரும். அது உனக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தும். நிச்சயமாக அது கந்தனின் அருளை உனக்கு எடுத்துச் சொல்வது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எதற்காகவும் மனதை தளர விட்டு விடக்கூடாது. தெய்வத்தின் முன்னால் கோபப்படுவதோ, தெய்வத்தின் முன்னால் கண்ணீர் வடிப்பதோ ஒரு நாளும் உனக்கு பலன்களை கொடுக்காது. அப்படி நீ வடிக்கின்ற கண்ணீர் துளிகளில் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். என் குழந்தையே, கண்ணீரை சிந்துவதை விட தைரியமாக தெய்வத்தின் முன்னால் நின்று நீ உனக்கானவற்றை சொல்ல வேண்டும். அதுவும் நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி நீ கேட்கும் பொழுது தெய்வம் மறுக்காமல் அதனை உனக்கு கொடுக்க துணியும். எதிர்மறையான எண்ணங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதை வேண்டி நின்றாலும் அவை எல்லாமும் உனக்கு கிடைப்பதில் கால தாமதம் என்ன, கிடைக்காமலே கூட போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நேர்மறையாக கேட்டால் மட்டும்தான் அது உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய், எதை பற்றி யோசிக்கிறாய் என்று தெய்வம் நன்கு அறியும். நீ வாயால் சொல்லி அதை அவர்கள் கேட்க நினைக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால்தான் எதையுமே யோசித்து விட்டு தெய்வத்தின் முன்னால் பேச வேண்டும். சொல்லிய வார்த்தைகளை ஒருபோதும் பின்வாங்க முடியாது. சொல்லிய பிறகு அதை நீ ஒருபோதும் விட்டுவிட முடியாது. நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர வேண்டும். இனி உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் இனி தேவையில்லை. இனி எந்த துன்பமும் உன்னை தொடரப்போவதும் இல்லை.
கந்தன் திருச்செந்தூரிலிருந்து உனக்கு சத்திய வாக்கினை தருகின்ற வேளையில் உனக்கு உறுதியான ஒரு அற்புதத்தை நான் கொடுக்காமல் செல்ல மாட்டேன். என்னுடைய கும்பாபிஷேகத்தன்று கந்தன் நிச்சயமாக உனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். அதுவரையிலும் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. நீ எதிர்நோக்குகின்ற செயலில் உன்னுடைய முடிவு தெளிவானதாக இருக்கட்டும். எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கை ஒவ்வொன்றும் உறுதியானதாக இருக்கட்டும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.